அடிக்கடி snacks கடையில் வாங்கி கொடுக்காம ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிரெட்டை வச்சு செஞ்சு கொடுங்களேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கு, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ்க்கு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். மேஷும் பண்ணிக்கலாம், காய்ச்சி வச்சு துருவி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மில்க் பிரெட் எடுத்திருக்கேன். 2 மில்க் பிரெட்டை தண்ணியில் லைட்டாக டிப் பண்ணி கையால் அழுத்தம் கொடுத்து பிழிஞ்சிங்கன்னா போதும், எக்ஸஸ் தண்ணியெல்லாம் வந்துடும். உருளைக்கிழங்கோட பிரெட்டு நம்ம தண்ணியில் வந்து டிப் பண்ணி பிழிஞ்சு எடுத்தோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரகனோ, சில்லி ஃப்ளாக்ஸ், கொஞ்சமாக உப்பு, கொத்தமல்லி இலை, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த snacks பார்த்தீங்கன்னா எந்த கடையிலுமே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணி பிசையும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் லைட்டாக ஒரு ட்ராப் ஆயில் சேர்த்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கையிலையும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உருண்டைய மாவு எடுத்து சப்பாத்தி கட்டையில் லைட்டாக உருட்டிக்கிட்டு லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன ஷேப் வேணாலும் பண்ணலாம். நான் வந்து வி ஷேப்பில் நான் கட் பண்ணுறேன். முன்னாடியே வந்து ஆயில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கட் பண்ண உடனே டேரெக்டாக அப்படியே கொண்டு போய் ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக தனித்தனியாக போட்டு ஈவனாக நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஹையில் தான் இருக்கணும், ஸ்லோவில் இருக்கக்கூடாது. டீப் ஃப்ரை இதை பண்ணும், நல்லா கலர் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஒரு பக்கம் வெந்தவுடனே இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. கலர் மாறினதுக்கப்புறம் ஆயில் வந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த snacks சாப்பிடும் போது கொஞ்சம் கூட பிரெட்ல பண்ண மாதிரி டேஸ்ட் இருக்கவே இருக்காது. உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு புதுசாக அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடையில் snacks ஐட்டம்ஸ்லாம் கேட்கவே மாட்டாங்க. இதை டேரெக்டாக அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பட் சாஸோட ஷேர் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.